ஊரு பேரைய, தெரு பேரு, நீர்நிலை பேரு, சாதி பேரை தூக்குனா அப்ப சாதி தலைவர்கள் ஆரம்பித்த கட்சியை ரத்து செய்ய வேண்டும். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G seven TV, நான் உங்கள் ஜார்ஜ். உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல தமிழக அரசு இப்ப ஒரு முக்கியமான ஒரு அரசாணையை வெளியிட்டாங்க. அதாவது தமிழகத்தில் உள்ள ஊர்கள், தெருக்கள், நீர்நிலைகள் அப்படின்னு இருக்கக்கூடிய சாதிகளின் பெயரை நீக்கணும், அதுக்கு பதிலா வேற பேரை வைக்கணும் அப்படின்னு ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது. இதை மாற்றிவிட்டால் ஜாதி ஒழிந்து விடுமா என்றால் கேள்விக்குறிதான். ஏன்னா இது வரவேற்கத்தக்கது. எதனாலன்னா நாயக்கர் பாளையம், கவுண்டம்பாளையம் இந்த மாதிரி பல சாதி பெயர்கள்ல இருக்கிற தெருக்களும் சரி ஊர்களும் சரி, அது எதை குறிக்குது? சாதிகளின் பெயரை குறிக்குது. இது எல்லாத்தையும் மாற்றிவிட்டால் சாதி ஒழிந்து விடுமா என்றால் இப்ப ஒழியாது. அதற்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகும். ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆகலாம். ஏன்னா இந்த சாதி பெயர்களிலே இருக்கக்கூடிய இந்த ஊர்களை நீக்க இந்த அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஆனாலும் அவர்கள் ஒரு முக்கியமான திட்டத்தை அவர்கள் செயல்படுத்தணும். அது என்னன்னா, பள்ளிகளிலே சேரக்கூடிய மாணவர்களுக்கு என்ன சாதி, அவங்க என்ன சாதி என்ற காலத்தையே தூக்கணும். இதை உங்கள் மாற்றவில்லை என்றால் எப்படி சாதி ஒழியும்? இந்த சிறாருக்கு என்ன சாதி என்றே தெரியாது. அப்ப இந்த தமிழக அரசு எதை தூக்கணும்? இதை தான் முதல்ல தூக்கணும். அதை நீக்கிவிட்டு இவர்கள் அடுத்த கட்டமாக இந்த ஊர்களின் பெயர்களாக இருக்கக்கூடிய அந்த சாதி பெயர்களை நீக்க வேண்டும். இது வரவேற்கத்தக்கது. இப்பொழுது இதை தடை செய்ய வேண்டும் என்று மதுரையிலே உயர் நீதிமன்றத்திலே ஒருத்தர் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பல சிக்கல் இருக்கு, பொதுமக்களும் அதான் சொல்றாங்க, இந்த ஊர்களிலே இருக்கக்கூடிய சாதி பெயர்களை நீக்கினால் பல சிக்கல் வரும். அதாவது அரசு ஆவணங்கள் முதல் கூகுள் மேப் வரை அனைத்திலும் திருத்தம் செய்ய வேண்டும் என்று ஒரு கருத்தை பதிவிடுகிறார்கள். அது உண்மைதான். ஆனால் இப்பொழுது வாழ்ந்திருக்கும் காலங்களிலே அதை செய்ய முடியும் என்றால் சிறிது காலமாகலாம். ஆனால் இது போன்ற மாற்றங்கள் தேவைப்படும் பட்சத்தில் நாம சிறிது காலம் அதற்காக செலவிட கூடாதா என்ன? ஏன்னா இங்க பிறப்பால உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற சாதிய பாகுபாட்டால தீண்டாமை அரசியலை நிகழ்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசியல் கட்சிகளிலும் சரி என்ன பண்றாங்க, சாதிக்கு ஒரு கட்சியை ஆரம்பித்து கொண்டு அந்த மக்களுக்கு இவங்கள் போராடுகின்ற மாதிரி சொத்துக்களை குவித்து கொண்டு மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் தடை செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்துல நம்ம சொல்றோம். ஊரு பேரே, தெரு பேரு, நீர்நிலை பேரே, சாதி பேரை தூக்குனா அப்ப சாதி தலைவர்கள் ஆரம்பித்த கட்சியை ரத்து செய்ய வேண்டும். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி. இந்த அரசு அலுவலகங்கள் இதிலே இந்த சாதி சான்றிதழ் கேட்பதை நிறுத்த வேண்டும். இனிமே அதுக்கு ஒரு அவசியமே இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு கண் துடைப்பு நாடகம். இதுக்கு வந்து பல எதிர்ப்பு வரும், உயர் நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில இருக்கும், இதை கிடப்பில போட்டுடலாம் என்ற ஒரு நோக்கத்துல செயல்பட்டு இதை நீங்க செய்திருந்தால் இது கண்டிக்கத்தக்கது. ஏன்னா நீங்கள் மனப்பூர்வமாக இதை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்றால் நீங்கள் உடனடியாக பள்ளி அந்த பள்ளியிலே சேரக்கூடிய அந்த தருணத்தில் நீங்கள் சாதி பெயரை உள்ளடக்கிய அந்த காலத்தை நீங்கள் நீக்க வேண்டும். இந்த ஓசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி இந்த பட்டியல்களை எல்லாத்தையும் நீக்கி அனைத்தையும் ஒன்றாக சேர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இங்க ஏற்ற தாழ்வு என்ற மனப்பான்மை யாருக்கும் இருக்காது. ஆகையால நீங்க தான் சாதி பெயர் எல்லாம் சாதியை தான் அழிக்கணும்ன்றீங்கல்ல, எல்லாரும் சமன்றீங்க, எல்லாரும் ஒரே குலமாக வாழ வேண்டும்ன்றீங்க. அப்ப இது அனைத்தையும் நீக்க வேண்டும். விரைந்து இந்த செயலை நீங்க செய்ய வேண்டும். சாதி சான்றிதழ் என்று ஒன்று இருக்கக்கூடாது என்று வலியுறுத்தி நம் சேனல் சார்பாக இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.